அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். வங்கக்கடலில் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இன்று வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மீண்டும் தமிழகத்தில் வங்கக்கடலில் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கு முன்பாக உருவான புயல் தற்போது வலுவிழந்த காரணத்திற்காக தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வங்கக்கடலில் தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறும் என வட தமிழகத்தில் மற்றும் வட மாவட்டங்கள் அநேக இடங்கள் இடியக்கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வங்கக்கடலில் நேற்று முன்தினம் தமிழக கடலோர பகுதிக்கு அப்பால் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று வலுவிழந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வட தமிழகம் உள் மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் 82% கூடுதலான மழை பெய்துள்ளது. குறிப்பாக நேற்று வரையில் 108 சென்டிமீட்டர், குறிப்பாக 108 மில்லிமீட்டர் பதிலாக 198 மில்லிமீட்டர் கூடுதலான மழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழக வளிமண்டல காற்றழுத்த தாழ்வு பகுதி சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக இன்றைய நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அத்துடன் அந்தமான் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று தற்போது ஆந்திரா கடலோர பகுதிக்கு நகர்ந்து வலுப்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தென் சீனா மற்றும் அதனையொற்றிய பகுதியில் அந்தமான் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் சுழற்சி உருவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சிகள் இன்று அனைத்தும் ஒன்றிணைந்து காற்றழுத்தம் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பின்னர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி புயலாக உருவாக வாய்ப்பு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவான உள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி நெருங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் தீவிர மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வட கடலோரத்தில் நேற்று அநேக இடங்கள் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் கோவை மாவட்டங்கள், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதுபோன்று தமிழகத்தில் இன்றைய நாட்களும் நாளை நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஒரு சில இடங்கள் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25ஆம் தின அன்றைய நாட்கள் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26 மற்றும் 27 ஆகிய அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26 மற்றும் 27 ஆகிய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் எந்த ஒரு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படவில்லை என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் மிதமான மழை பெய்து வருவதன் காரணமாக தற்போது வரை தமிழகத்தில் எந்த ஒரு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படவில்லை என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்தால் மட்டுமே தமிழகத்தில் மாவட்ட வாரியாக பள்ளிகள் முதல் கட்டமாக விடுமுறை விடப்படும். மீண்டும் மழை தீவிரமடைந்தால் கல்லூரிகளும் விடுமுறை விடப்படும். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் குறைந்து கொண்டு வருவதன் காரணமாக இன்றைய நாட்கள் எந்த ஒரு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்பட கிடையாது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய 26ஆம் தேதி மழையின் தீவிரம் கண்டிப்பாக தொடரும். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடையக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதன் காரணமாக தற்போது வரை எந்த ஒரு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை கிடையாது. அக்டோபர் மாதம் 26ஆம் தேதிக்கு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியும் எதிர்பார்க்கலாம். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் 25க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி மழையின் தாக்கம் படிப்படியாக மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேஸ் நிலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதியில் இன்று சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று குறிப்பாக மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் அன்றைய நாட்கள் வீசக்கூடும். அதே போன்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி, தென்மேற்கு பகுதி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25 மற்றும் 26 ஆகிய தேதியில் சூறாவளி காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் அநேக இடங்கள் அந்தமான் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் 3 காற்று சுழற்சிகள் நிலை கொண்டுள்ளது. இவை அனைத்தும் இன்று ஒன்றிணைந்து ஒரு புதிய காற்றழுத்தம் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது மேலும் வலுப்பெற்று வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி புயலாக உருவாக வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ஆந்திரா மாநிலத்தில் இந்த புயல் கரையை கடக்கும் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை 3 புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்பதால் மக்களுக்கு பாதுகாப்பான நிலை கொண்டு வரப்பட வேண்டும் என தமிழக அரசு அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வந்துள்ளனர். குறிப்பாக அவர்களுக்கு பாதுகாப்பான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.